இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ். இன்னைக்கு காலையில பள்ளிக்கூடத்துக்கு வண்டியில கிளம்புனேங்க. மதிய உணவு சாப்பாட்டு கூடைய வண்டியில முன் பக்கமா வச்சுட்டு வண்டியை கிளப்பி ஓட்டிட்டு போனேங்க. போகும் பொழுதே ரசம் சிந்துற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால நான் என்ன பண்ணேன், வண்டியை மெது மெதுவா குறைச்சு மெதுவா போக ஆரம்பிச்சுட்டேன். ஒரு வழியா எப்படியோ மதிய சாப்பாடு சிந்தாம பள்ளிக்கூடத்துக்கு போய் சேர்ந்துட்டேன். தலைமை ஆசிரியர் அங்கேருந்து வந்தாங்க. வந்துட்டு, டீச்சர் தினம் எட்டு முப்பதுக்கு வாய்ப்பாடு வகுப்புக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னீங்க, ஆனா இன்னைக்கு மணிய பாருங்க எட்டு ஐம்பது ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. என்னுடைய மனசு குற்ற உணர்ச்சியில அப்படியே குறுகி போயிருச்சுங்க. அப்ப திருவள்ளுவர் சொன்ன ஒரு திருக்குறள் தாங்க எனக்கு நினைவுக்கு வந்தது. அதிகாரம் அறுபத்து ஏழு, வினைத்திட்பம், குறள் எண் அறுநூற்று அறுபத்து நான்கு. சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். ஒரு செயலை செய்து முடிப்பேன் என்று நாம் வாக்கு கொடுத்து விட்டால் அதை திறம்பட எப்பாடுபட்டாவது நாம் செய்து முடிக்க வேண்டும். சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். ஆம் அன்பிற்குரியவர்களே, சொல்றது எளிது, ஆனால் அதை செய்து முடிப்பது என்பது அரிது. ஆக எந்த வாக்குறுதியை கொடுத்தாலும் அதை உங்களால் திறம்பட செய்து முடிக்க முடியுமா என்று ஆராய்ந்துவிட்டு வாக்குறுதியை கொடுங்கள். அப்படி வாக்குறுதியை கொடுத்து விட்டால் அதை எப்பாடுபட்டாவது நிறைவேற்றி விடுங்கள். சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். நன்றி, வணக்கம்.